Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து துவரம் பருப்பில் போண்டா பண்ண போகிறேன். அதுக்கு 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 2 தடவை அலசிட்டு நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு 2 மணி நேரம் ஊறணும். இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். 2 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தண்ணியை எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 3 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போ நான் தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு பருப்பை சேர்த்துடுறேன். என்னோடது பெரிய ஜார் அப்படிங்கிறனால நான் எல்லா பருப்பையுமே சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா பருப்பையுமே நான் வந்து தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து கொரகொரப்பாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். தேவைப்பட்டால் மட்டும் நம்ம வந்து தண்ணியை லைட்டாக தெளிச்சிட்டு நல்லா வடை பதத்துக்கு நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து அரைச்சாச்சு. பார்க்கும்போதே தெரியும். நான் வந்து 1-2 பருப்பு வந்து அரைப்படாத மாதிரி நான் அப்படியே வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா நமக்கு கரகரப்பாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த அரைச்ச மாவை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவை நான் ஒரு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துடுறேன். இதுக்கு அடுத்ததாக வாசனைக்காக பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதையும் இதோடு சேர்த்துடுறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, நாலே நாலு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக நான் வந்து போண்டாவாக போட்டுக்கிறேன்.
எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து பெரிய பெரிய உருண்டையாக போடுறதுனால நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டேன். கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சோன்னா வெளியில் நமக்கு நல்ல முருகலாக நமக்கு வந்துடும். ஆனால் உள்ளே நமக்கு மாவாக இருக்கும். அதனால் நல்ல மிதமான சூட்டில் நம்ம இதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பொன்னிறமாக இந்த அளவுக்கு வந்துடுச்சு. நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வைக்காமல் கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயும் கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நமக்கு நடுவில் வேகாத மாதிரி ஆகிடும், மாவாக இருக்கும். அதனால் மாற்றி மாற்றி நான் இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நல்லா நமக்கு சிவந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த போண்டாவை எடுத்துடலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் நான் இதை வந்து போட்டுடுறேன். நம்ம வந்து அடுத்ததும் போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பாலாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும்னா நீங்கள் சின்னதாக கூட போட்டுக்கலாம். இதே இது நீங்கள் வடையாக தட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி அரைச்சோன்னா நம்ம வந்து வடையாக தட்டி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நமக்கு செவந்து வந்துருச்சு. அதை பொறுமையாக நம்ம வந்து எடுத்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த வடையும் டிஷ்யூ பேப்பரில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான துவரம் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுந்து கூட நம்ம அதிகமாக போடலை, ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. நான் அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து துவரம் பருப்பும் நம்ம அதிகமாக, உளுத்தம் பருப்பும் நம்ம வந்து அதிகமாக போடலை. அரை பங்கு, ஒரு பங்கு துவரம் பருப்பும் அரை பங்கு அளவுக்கு தான் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். ஆனாலும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எப்பவும் ஒரே மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.